இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 27 முதல் 29 வசனங்களை வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது, உடன்படிக்கை பெட்டியை சுமந்து வந்த லேவியர் பலிகளை செலுத்தினார்கள். தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக ஆடி பாடி நடனமாடினார்கள். ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் இசை கருவிகளோடும் கர்த்தரை துதித்தார்கள். ஆடல் பாடல் துதிகளின் சத்தத்தோடு உடன்படிக்கை பெட்டி தாவீதின் நகரத்தை வந்தடைந்தது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவராகிய தேவன் செய்த மகத்தான கிரியைகளை, செயல்பாடுகளை நினைத்து நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வேதாகமத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது யோசபாத்துக்கு விரோதமாய் அம்மோன் புத்திரர், மோவாபியர், இன்னும் பல ராஜாக்கள் எழும்பி வந்தார்கள். ஆனால் இந்த யோசபாத் கர்த்தருடைய சமூகத்தை நாடி ஓடினார். கர்த்தருடைய சபைக்கு சென்றார். உபவாசத்தோடு கூட காத்திருந்தார்கள். அங்கே ஆண்டவரையே நோக்கி பார்த்தார்கள். இவர்களுக்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை என்று சொன்னார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே இறங்கினார். யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது என்று சொன்ன ஒரு வார்த்தையை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ராஜா யுத்தம் பண்ணுவதற்கு யுத்த வீரர்களை நிறுத்துவதற்கு பதிலாக யுத்த சேனைகளுக்கு முன்பதாக ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு கூட்டத்தை நிறுத்தி இருந்தார். அவர்கள் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஆண்டவராகி தேவனை துதித்த பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது யோசபாத்துக்கு விரோதமாய் வந்தவர்கள் ஒருவருக்கொருவர் தங்களுக்கு தாங்களே எதிரியாய் மாறி வெட்டி வீழ்ந்து போனார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசிக்க முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்திலே சொல்லுகின்ற பொழுது, நான் எப்போதும் கர்த்தரை துதித்துக் கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னும் பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். சூழ்நிலை கட்டப்பட்ட ஒரு நிலைமை, சரீரத்திலே காயமான ஒரு நிலைமை, அந்த நிலைமையிலும் அவர்கள் தேவனை துதித்து பாடினார்கள். அதை அநேகர் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, சடுதியிலே ஒரு அஸ்திபாரம் அசைந்தது, அங்கே கதவுகள் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று. அவர்களை காவல் காத்துக் கொண்டிருந்தவன் கேட்டான், ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஒருவளே துதிக்கின்ற பொழுது, ஸ்தோத்திரிக்கின்ற பொழுது நாம் இருக்கின்ற இடம் அசைகிறது என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் சங்கீதம் 22:3 நாம் வாசிக்கிறோம், அவர் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவன். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவன் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் செபிப்பதற்கு முன்பதாக, வேண்டுகோளை வைப்பதற்கு முன்பதாக ஆண்டவருக்கு நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் துதிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. எனவே நாம் துதிக்க துதிக்க துதிக்க, ஸ்தோத்திரிக்க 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 தடைகள் எல்லாம் நீங்கி போகும். உங்களுக்கு எதிராய் வருகிறவர்கள் அவர்களே விழுவார்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்து நான் ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினாலே மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளமும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரை துதிப்பது அவருக்கு பிரியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்மிலே அநேகர் ஒருவேளை சத்தமாய் நாம் ஆண்டவரை நோக்கி துதி பலிகளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவதில்லை. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள், ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள் என்றெல்லாம் வசனம் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு முன்பதாக ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடுகின்ற பொழுது கர்த்தருடைய பிரசன்னம் நம் மத்தியிலே இறங்கி வருகிறது. கர்த்தரின் பிரசன்னத்தினால் எல்லா மதில்களும் விழுகிறது. கர்த்தரின் பிரசன்னத்தினால் நம்முடைய சரீரத்திலே காணப்படுகிற பலவீனங்கள் நீங்கி போகிறது. ஆண்டவர் நமக்குள்ளே அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே வாயை திறந்து ஒருமனதோடு கூட கர்த்தருடைய நாமத்தை துதித்து ஸ்தோத்திரிக்கின்ற பொழுது அவர் உங்களிடையே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார். துதி பலியிலே ஆண்டவர் அவ்வளவு கிருபையை வைத்திருக்கிறார். தம்முடைய பிரசன்னத்தை பலமாய் இறங்க பண்ணுகிறார். ஆண்டவர் மிகப்பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் உனக்கு முன்னே போவார் என்ற வசனத்தின்படியே உங்களுக்கு முன்பதாக காணப்படுகிற, பிள்ளைகளுக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகள் எல்லாம் நீங்கி போக பண்ண முடியாது. கர்த்தரை துதித்து பாடுங்கள், கர்த்தரை ஸ்தோத்திரித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன்.